என்பது சித்தார் திருமூலர் வாக்கு. உயிர் வளர்க்க உடலை பேணி காக்க வேண்டியது அவசியம். அதற்கு உடற்பயிற்சி தேவை. எனவே உடற்பயிற்சியின் முக்கியத்துவத்தை அறிந்து செயல்படுவோம். உடலுக்கு உறுதி தந்து உளமது சீர்பெற்று உசுருக்கு 100 வயது உடற்பயிற்சி தந்திடுமே. உடற்பயிற்சி நமக்கு நோயற்ற வாழ்வை மட்டுமின்றி நம் உடலுக்கும் வலிமையும் அழகையும் தருகிறது. நம் அன்றாடம் உடற்பயிற்சி செய்வது இன்றியமையாததாகும். நம் உடலையும் மனதையும் வலிமையாக வைத்திருக்க உதவுவது உடற்பயிற்சி. உடற்பயிற்சி கடின வகை, எளிய வகை என்று வகைப்படுத்தலாம். எந்த பயிற்சியும் இளமை பருவத்தே கற்பது நல்லது. உடற்பயிற்சியும் அவ்வாறு தினமும் காலையிலும் மாலையிலும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். முதியவர்கள் காலார நடந்து வருவது நல்ல உடற்பயிற்சி ஆகும். மெதுவாக ஓடுதல், எடை தூக்குதல் போன்ற உடற்பயிற்சிகள் உள்ளன. வீட்டு வேலைகள் மட்டுமின்றி உடற்பயிற்சிக்கெனவும் தனியாக நேரத்தை ஒதுக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் பெண்களுக்கும் உடலளவிலும் மனதளவிலும் புத்துணர்ச்சி கிடைக்கும். உடற்பயிற்சியின் முக்கியத்துவத்தை உணர்ந்ததால்தான் பள்ளிகளிலும் உடற்பயிற்சிக்கென வகுப்புகள் உள்ளன. தடைகள் பல இடை வந்தாலும் தாண்டி போகலாம். இமயத்தின் முகட்டுக்கும் இளைப்பின்றி ஏறி போகலாம். நன்றி, வணக்கம்.